அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் அதே நேரத்தில் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினுக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்களுக்கு குறையாமல் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஈரான் அதே போன்று இஸ்ரேலுக்கு இடையிலான சண்டை தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தைகளில் மிக தெளிவாக புட்டின் ட்ரம்ப் இடத்துல சொல்லியிருக்கக்கூடிய சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதில் முதலாவது, இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல்களை தான் கண்டிப்பதாக மிக தெளிவாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் ட்ரம்ப் இடத்துல சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், நடுநிலையாக பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானத்தை உண்டாக்குவதற்கு தான் தயார், நடுநிலையாக நின்று பேசுவதற்கு தயார் என்றும் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, ஈரான் தன்னுடைய நாட்டை பாதுகாப்பதற்கான முழு அதிகாரமும் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்க இஸ்ரேல்கிட்ட சொல்லுங்க, வேணும்னா நான் பேசி சமாதானத்தை உண்டாக்குறேன், இல்லைன்னு சொன்னா ஈரான் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த முடியாமல் போய்விடும் என்கிற செய்திகளை இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்கிறது மட்டுமல்ல, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா விளாடிமிர் புட்டின் இடத்துல ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, ஈரானை எங்களோட பேச்சுவார்த்தைக்கு கூட்டிக்கிட்டு வாங்க, அவங்க நியூக்ளியர் டாக்ஸுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நாங்க பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம், கூட்டிக்கிட்டு வாங்கன்னு இருக்காங்க. இதுல இருந்து நீங்க ஒன்னும் புரியணும் என்னன்னா, இஸ்ரேலுடைய தாக்குதல் பலமானதா ஈரானுடைய பதிலடி பலமானதா என்கிற கேள்வியை பொறுத்தவரையில் ஈரானுடைய பதிலடி உச்சகட்டமானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஈரான் இப்படி ஒரு பதிலடியை கொடுக்கும் என்று அமெரிக்காவை எதிர்பார்க்கல, கொடுத்த அடியினால தான் நீங்க வரலாற்றி நாங்கள் உங்களுக்கு அடிப்போம் பார்த்துக்க என்று பேசிக் கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க என்ன பண்றாங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு கூட்டிக்கிட்டு வாங்க, நாங்க பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு, அதாவது அடிச்சு கீழே விழுத்தாட்டிட்டா எகிரி மிதிக்கிறதுக்கு பார்க்கறதும், இப்ப அவன் அடிச்ச அடியில டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா பேச்சுவார்த்தைக்கு கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. இதுவரைக்கும் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது யூஸ்லெஸ்ன்ட்டாங்க, எந்த பலனும் அளிக்காது என்று ஈரான் சொல்லி இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை அடுத்தடுத்து பார்க்க முடியுமான நேரத்தில் ஈரானுடைய அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் அணுசக்தி கட்டமைப்புகளையும் எங்களால் தாக்க முடியாது என்று இன்றைக்கு இஸ்ரேல் வெக்கங்கெட்டதனமாக அறிவித்திருப்பதையும் பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய சேனல் பதிமூன்று இன்றைக்கு இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை ஒரு ஹைலைட்டட் நியூஸாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் ஈரானுடைய அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் தாக்கி அழிக்க முடியாது. சில அணுசக்தி நிலையங்கள் எங்க இருக்குதுங்கிறது தெரியும், சிலது எங்க இருக்கிறதுங்கிறதே தெரியல. எனவே அனைத்தையும் அழிப்பது என்பது அசாத்தியமானது. ஒரு ஒப்பந்தத்தினூடாகத்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கட்ட முடியும், இல்லாவிட்டால் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாது என்று சொல்லி வெக்கங்கெட்ட இஸ்ரேலியர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள் பார்க்க முடியும். என்னன்னா, நாங்க யுத்தம் பண்ணுவோம், ஈரானை அழிப்போம், ரெண்டுல ஒன்று பார்ப்போம்னாங்க. அவன் கொடுத்த குடுவோட ஒரு ஒப்பந்தத்தில் தான் இதை நிறுத்த முடியும், இப்படி யுத்தம் பண்ணியெல்லாம் நம்ம நிறுத்த முடியாது. எங்களுடைய நோக்கம் அவருடைய அணு அணு ஆயுதம் தயாரித்து விடுவார்கள் என்பதுக்கு தான் நாங்கள் பயந்தோம். அணு ஆயுதம் அவர்கள் தயாரித்து விடக்கூடாது, அவர்களுடைய தரையிலிருந்து தரைக்கு ஏவுகிற பேலிஸ்டிக் ஏவுகணைகளை அழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்று, அதனால தான் நாங்கள் யுத்தத்துக்கு போனோம். எனவே அவர்களுடைய முழுவதுமாக அவர்களுடைய அணு ஆயுத தயாரிப்புகளை அழிப்பது என்பது அசாத்தியமானது, ஒரு ஒப்பந்தத்துக்கு போனால் மட்டும்தான் முடிக்க முடியும் என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மிக தெளிவாக ஈரான் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. என்ன பதிலடியை சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் இதுவரைக்கும் ஆறு சிக்ஸ்த் வேவ் வரைக்கும் தான் தாக்குதல், ஆறு அலைகள் தாக்குதல் தான் நடத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு அலையிலையும் நூறு பேலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்குது. ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் பேலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதற்கு தயாராக இருக்கிறோம். நூறு நூறு ஏவுற நாங்க ஒரே நேரத்தில் ரெண்டாயிரம் ஏவுவோம், அப்ப என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி ஒன்று நடந்தால் இஸ்ரேல் ஒன்று இல்லைன்னு நினைச்சுக்கிற வேண்டியதான். அந்த அளவுக்கு பலத்தோடு ஈரான் இருக்கிறது என்பதை சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன் அவங்க இன்னும் ஒரு அதிரடியான பதிலடியை கொடுத்திருக்கிறார் இஸ்ரேல் விவகாரத்தில். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுடைய யாராலும் அடக்க முடியாது என்று சொல்லப்பட்ட ஆயுதங்களை நாங்கள் அடக்கி இருக்கிறோம், ரேடாருக்கு சிக்காது, எந்த தொழில்நுட்பத்துக்கும் சிக்காது என்று சொன்ன இஸ்ரேல் கையிலே வைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களுடைய சில உளவு விமானங்கள் இருக்கிறது, ஆளில்லா விமானங்கள், இதுவெல்லாம் எந்த ஒரு உபகரணத்துக்கும் சிக்காது, ரேடாருக்கே மாட்டாது என்றெல்லாம் பீத்தி கொண்டு திரிஞ்சாங்க. அதையெல்லாம் சுட்டு சுட்டு கீழே விழுத்தாட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது இஸ்ரேலுக்கே இப்ப விளங்கிருச்சு என்கிற தகவல்களை இன்றைக்கு மசூத் பெசக்ஷியன் அவங்க சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, ஜியோனிச அரசாங்கம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் மீண்டும் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்த துணிந்தால் அவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சக்தி வாய்ந்த பதிலடிகளை நாங்கள் கொடுப்போம். இதுவரைக்கும் கொடுத்ததே அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது, இன்னும் அதிகமாக நாங்கள் கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி மிக கடுமையான கொடூரமான ஒரு எச்சரிக்கை இன்றைக்கு மசூத் பெசக்ஷியன் ஈரானுடைய அதிபர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேலுடைய அதிபருடைய லட்சணம் என்னன்னு. ஈரான் மேல இவ்வளவு தாக்குதல் அவங்க நடத்துறாங்க, ஆனா மசூத் பெசக்ஷியன் நாட்டுக்குள்ள தான் இருக்கிறாரு, அவர் தப்பி போகல. அவருடைய ராணுவ தளபதிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அப்பொழுதும் அதிபர் நாட்டை விட்டு தப்பி ஓடல. அதே மாதிரி ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்களுடைய ஆன்மீக குரு, அவர் நாட்டை விட்டு தப்பி போகல. அவர்களுடைய எந்த அதிகாரிகளும் நாட்டை விட்டு தப்பி போகல, அரசியல்வாதிகளும் நாட்டை விட்டு தப்பி போகல. ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் தாக்குதல் நடத்த போகிறது என்று தெரிந்ததோடு என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா கிரீஸுக்கு தப்பி ஓடிட்டார். ஏதன்ஸ்ல அவருடைய விமானம் தரங்கி இருக்கிறது. இப்ப ஏதன்ஸ்ல இருந்துக்கிட்டா வீரவசனம் பேசுறாரு. ஆய், நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, அது செய்வோம் தெரியுமா, இது செய்வோம் தெரியுமான்னு சொல்லி எங்க நின்னுக்கிட்டு வீரவசனம் பேசுறாருன்னா ஏதன்ஸ்ல. நெத்தன்யாகு இஸ்ரேல்ல இருந்துகிட்டு பேசல, அங்க கிரீஸ்ல உட்கார்ந்துகிட்டு வீரவசனங்களை பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் லட்சணம் என்னங்கிறது அந்த நாட்டுக்காரங்களுக்கே இப்ப புரிஞ்சிருக்கும். அவன் மட்டும்தான் வீரவசனம் பேசுறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரானுடைய தாக்குதல்களுக்கு பயந்து இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மொத்தமாக கால வரையறையின்றி இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. எல்லா விமானங்களையும் ரத்து பண்ணிட்டாங்க, இழுத்து மூடி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம எந்த அளவுக்கு அவர்கள் ஈரானுடைய தாக்குதலுக்கு அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் மீண்டும் விமான நிலையம் எப்போது திறக்கப்படும் என்கிற தகவல்கள் கிடையாது. நேற்று காலையிலேயே ஆறு முப்பது மணிக்கெல்லாம் ஆளே இல்லாமல் முதல் கட்டமாக இருபத்தி ஏழு விமானங்கள் நாட்டை விட்டு பயணித்திருக்கிறது. அதற்கு பிறகு பதிமூன்று விமானங்கள் நாட்டை விட்டு பயணித்திருக்கிறது. இந்த விமானங்கள் அனைத்தும் சைப்ரஸ், கிரீஸ், அதே போன்று அமெரிக்கா, இந்த மூன்று நாடுகளில் தரையிறங்கி இருக்கின்றன. ஆளே இல்லாம, ஏன்னா அடிக்கிற அடியில விமானங்கள் நாசமா போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி மக்கள் எத்தனை பேர் செத்தாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை, விமானங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு விமானங்களை எல்லாம் நாங்க வேற இடத்துக்கு மாத்திட்டோம், நாங்கள் ஈரானை துவம்சம் பண்ணுவோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம்னு நீங்க சொல்ற பீத்தல் அளவுக்கு இருக்குமாக இருந்தா எதுக்கு இந்த விமானத்தை கூட வேற நாட்டுக்கு மாத்துறான்? அவ்வளவு பயம். ஏன்னா விமான நிலையம் வரைக்கும் தாக்குகிற பலம் ஈரானுக்கு இருக்கு. இவங்க தான் இந்த லட்சணம்னு பார்த்தா ஜெர்மனுடைய அறிவிப்பை நீங்க பார்த்தீங்கன்னா ஜெர்மன் என்ன பண்றான்னா எங்களுடைய முப்படைகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம்ங்கிறான். எதுக்கு? ஈரானோட சண்டை பிடிக்கிறதுக்கு இல்ல. ஜெர்மன்ல இஸ்ரேலுடைய ராணுவ தளம் இருக்கிறது. எனவே அந்த ராணுவ தளத்தை இலக்கு வைத்து ஈரான்காரன் அடிச்சிருவான், அப்படி அடிச்சா அதை தடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா எனி டைம் அவர்கள் தாக்குதல் நடத்த முடியும். அதை தாக்குகிற அளவுக்கு மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர்களை தாண்டி தாக்குகிற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரானிடத்தில் இருக்கிறது. அவங்களோட சொந்த தயாரிப்பு, அது ரஷ்யாடையோ சீனாடையோ கிடையாது, அவங்களோட சொந்த தயாரிப்பு. எனவே ஏவுகணை உற்பத்தியிலும் ஏவுகணை வல்லாதிக்கத்திலும் நூறு சதவீத ஆதிக்கத்தை ஈரான் செலுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஃபிளைட் ராடார் தரவு தகவல் படி ஃபிளைட் ராடார் என்று சொல்லி இந்த ஃபிளைட்டுகள் எங்கெங்க திரும்பி போகுதுங்கிறதெல்லாம் கண்காணிக்கலாம். நேற்று காலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எந்த விமானம் வராமல் வந்ததெல்லாமே திரும்பி போனதை நீங்க பார்க்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி ஏழு விமானங்கள், பிறகு பதிமூன்று விமானங்கள் என்று எல்லா விமானங்களும் சைப்ரஸுக்கும் கிரீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன என்கிற நிலையில இன்றைக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களிலிருந்து தப்பிய விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க ஈரான். அதுல மூன்று விமானங்களை எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் மூன்றை ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அதிலே ஒரு விமானிக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. மீதி ரெண்டு விமானிகளும் பாராசூட்ல தப்பினாங்க. அந்த வீடியோ எல்லாம் நேற்றே வெளியாகி இருந்தது. அந்த பாராசூட்ல தப்பின ரெண்டு விமானிகளும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரானுக்குள்ள தான் போய் விழுந்தாங்க. அவங்க தற்போது சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஈரானுக்கு பெரிய பாசிட்டிவ். ஏன் பாசிட்டிவ்னு சொன்னா இவங்களை விடுதலை பண்றதுக்கே இஸ்ரேல் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி வரும், பல சமாதான முன்னெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டி வரும். இந்த ரெண்டு பேரும் தற்போது ஈரானுடைய அந்த கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. ஈரான் அவர்கள் ரெண்டு பேரையும் கைது செய்திருக்கிறது, பணைய கைதிகளாக வைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். எனவே ஈரான் தற்போது உச்சகட்ட தயாரிப்பு நிலையில் இருக்கிறது. எந்த நேரம் யார் தாக்கினாலும் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்பதை தாண்டி இன்றைக்கு ஈரானுடைய அரசாங்கம் இன்னும் ஒரு அதிரடியான நடவடிக்கையும் அறிவித்திருக்கிறது. என்னன்னா, எங்களுக்கும் இஸ்ரேலுக்குமான சண்டை இது. இந்த சண்டையில இஸ்ரேலை பாதுகாக்கும் விதமாக எந்த அரபு நாடு குறுக்கே வந்தாலும் அவர்களுக்கும் அடிப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. குறிப்பாக அப்படி அடிக்கிறேன்னு முடிவெடுத்தானா முதல்ல வாங்கி கட்ட போறது அப்துல்லாவா தான் இருக்கும். தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா இருக்கிறானா இல்லையா, இந்த குரூப் தான் அடி வாங்கும். ஏன்னு கேட்டா அவங்க தான் முதல்ல வான்பரப்பை மூடுகிறோம், விமானத்தை தடுப்போம், அதை தடுப்போம், இதை தடுப்போம்னு உடனே இஸ்ரேல்காரனுக்கு ஜால்ரா அடிக்கிறது. அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க, யாராவது இதுக்கு குறுக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து நாங்கள் அடிப்போம், கண்டிப்பாக விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே மீண்டும் இப்போ நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலை பொறுத்தவரையில் இஸ்ரேல் நடத்தியிருக்கிற தாக்குதல் மிக குறைவான தாக்குதல் தான். ஆனால் சற்று நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீரா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போது இஸ்ரேலுடைய சில தாக்குதல் விமானங்கள் கிழக்கு பகுதியை நோக்கி பயணிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஏதாவது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது நடத்துமாக இருந்தால் மீண்டும் ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல் படு பயங்கரமாக இருக்கும் என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அவங்க அடிச்சா இவங்க அடிக்கிறாங்க. ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, நீ அடிச்சா அடிப்பேன், நீ அடிக்காத வரைக்கும் உனக்கு பாதுகாப்பு, நீ அடிச்சனா விட மாட்டேன்னு இருக்கிறாங்க. எனவே இவர்கள் தாக்குவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. இரவு நேரத்தில் அப்படி ஏதும் தாக்குதல்கள் நடந்தால் உடனடியாக அந்த செய்திகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகள் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.